வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலைக்கும் வெள்ளியோட விலையேற்றத்துக்கும் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வந்துச்சுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையை மேலும் சரிவு பாதைக்கு கூட்டி போகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. அதே போல் இந்த செப்டம்பர் மாதத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. இந்த இந்திய பங்குச்சந்தை காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி ரெண்டாவது விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஏழாயிரத்தி எழுநூற்றி ரெண்டாவே இருக்குது. இதுவே ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஆறு நாளைக்கு அப்புறம் தங்கத்தோட விலை விலை மாற்றம் இல்லாமல் இருக்குது. இது மேலும் சரிவு பாதைக்கு போகிறதுக்கான வாய்ப்பாக பார்க்கப்படுது. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி பதினாறாவது விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அறுபத்தி ஓராயிரத்து அறுநூத்தி பதினாறா நீடிக்குது. இதில் மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து இருபதாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எழுபத்தி ஏழாயிரத்தி இருபதா இருக்குது. நூறு கிராம் ஏழு லட்சத்து எழுபதாயிரத்தி இரநூறாவது விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழு லட்சத்து எழுபதாயிரத்தி இரநூறா காணப்படுது. இதே வேளை நம்ம வந்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுபதாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழாயிரத்தி அறுபதா நீடிக்குது. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பதாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பதா நீடிக்கிறது. மேலும் நம்மளுக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஓராயிரத்து அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. பத்து கிராம் எழுபதாயிரத்தி அறநூறாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அது எழுபதாயிரத்து அறநூறு ரூபாயாக நீடிக்குது. இதே வேளை நம்ம நூறு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ஏழு லட்சத்து ஆறாயிரம் ரூபாயாக காணப்பட்டது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது ஏழு லட்சத்து ஆறாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை பற்றி பார்த்தனால மேலும் அடுத்து வந்து குறைவான விலையில் நீங்கள் தங்கம் வாங்கினா என்ன பண்ணலாம்னா பதினெட்டு கேரட்டில் தங்கம் வாங்க முடியும். அந்த பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலையை நாம் இப்போ பார்க்கலாம். பதினெட்டு கேரட் தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணாக இருக்குது. எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலாம் இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலாக இருக்குது. பத்து கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பதாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பதாக காணப்படுது. நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே அஞ்சு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூறாக காணப்படுது. எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்தில் காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் காலாண்டில் பங்குச்சந்தையில் உயர்ந்த மதிப்பீடுகள் மற்றும் சில காரணங்களால் சுமார் நூற்றி எண்பது நிறுவனங்களின் உரிமையாளர்கள் சந்தையில் ஏற்றத்தை பயன்படுத்தி நான் நாலு நாற்பதாயிரம் கோடிகளுக்கு மேல் விற்பனை செய்துள்ளனர். அவற்றில் இன்டர்குளோப் ஏவியேஷன், அம்புஜா சிமெண்ட் மற்றும் பதஞ்சலி ஃபுட்ஸ் ஆகியவை விற்பனையில் அதிக அளவில் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.